எல்லாம் வல்லான் தாளே ஏற்று. இன்று வருமோ நாளை வருமோ மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்பு அற்று வெண்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம். திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியே சரணம். இந்த அருமையான நல்ல தினத்துல மனிதர்களுக்கு வாழ்க்கையிலே சாப்பிட சும்மா இருக்கும் சுகம். நாங்க சாப்பிட்டு சாப்பிட்டு வாழ்வது வாழ்க்கை அல்ல. அந்த சாப்பிடுகிற சாப்பாடு உடலை ஜீரணமாக்கி முக்தியை கொடுக்கக்கூடிய நிலையிலே ஏற்படுகிற உணவுதான் உண்மையான தேக முக்தியை கொடுக்கும். அப்படி தேக முக்தியை கொடுக்கக்கூடிய நிலையில வள்ளலாருடைய எண்ணத்தோடு இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய அருள் ஆசையோடு இன்றைக்கு உங்களுக்கு பாயசமும் சுண்டலும் வழங்க இருக்கிறோம். இங்கே அதை பெற வருகை தந்திருக்கக்கூடிய நடமாடு மனித தெய்வங்கள் நீங்கள்லாம் சாதாரணம் அல்ல. நீங்க நினைக்கிறீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டி பேரம் பித்தி எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துக்கிறீங்க. உங்களுக்குள்ளே மூச்சை கவனி, பேச்சை குறை. உங்களுக்குள்ளே உள்மூச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது, கதி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த கதியை நீங்கள் உணர்ந்து கொண்டு இந்த உணவு மூலமாக விட்டக்கரை தொட்டக்குறை உங்களுக்கும் ஆத்ம ஞானம் கிடைக்கணும், மரணமில்லா பெருவாழ்வை உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும் என்று சொல்லி வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இங்க வருகை தந்த அத்தனை பேரும் நல்ல நிறைவான செல்வமும் மகிழ்ச்சியான ஆனந்தமும் பெற வேண்டும் என்று எல்லாம் அல்ல இறைவனை மீண்டும் ஒரு முறை வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.